ஸோ ஒரு சஹாபி இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பீரியடில் ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணாங்க, ஒரு சின்ன வியாபாரம். அப்போது இன்னொரு சஹாபி வந்து அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு பொருள், அவர் விற்கிற ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் டே அந்த வாங்கிட்டு போன சஹாபி வந்து அந்த பொருளை ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட ரெசீட்டு அதெல்லாம் கிடையாதுல்ல, ரிட்டர்ன் பண்ணுறாங்க. இந்த கடை வச்சுருந்த சஹாபி என்ன பண்ணுறாங்க, ஒரு கொஸ்டின் எதுவுமே கேட்காம அந்த ரிட்டர்னை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ டீலிங் முடிஞ்சது. அடுத்த நாள் இந்த வாங்கி ரிட்டர்ன் பண்ணாரே இந்த சஹாபி அங்கே க்ராஸ் பண்ணி போகிற டைம் பார்த்தா கடையை காணோம். அப்போ அவங்க ரொம்ப ஒரு மாதிரி சேடாகி அவரை தேடி கண்டுபிடிச்சி, என்னப்பா ஆச்சு, ஏன் நீங்கள் உங்கள் வியாபாரத்தை நிறுத்திட்டீங்க, நான் ஏதாவது உங்களை அப்செட் பண்ணிட்டேன்னா, நான் வாங்கி உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணதுனால நீங்கள் உங்கள் வியாபாரத்தை வைண்ட் அப் பண்ணிட்டீங்களா, எனக்கு ரொம்ப பேடாக ஃபீல் ஆகுது, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அப்போது அந்த சஹாபி என்ன சொன்னார் தெரியுமா? நிஜமாக இதை கேட்குறப்ப அப்படியே என்ன லெவல் ஆஃப் ஈமான் இதெல்லாம் இல்லை, மாஷா அல்லாஹ் அப்படின்னு தோணுது. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை கேட்டேன். எப்படி வியாபாரத்தில் ஈஸி ஈஸி டீலிங்காக இருக்கிறவங்க, ரொம்ப கஷ்டம் கொடுக்காம டீல் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான பிளேஸ் இருக்குது ஜன்னத்தில், ஜன்னால அப்படின்னு. ஸோ ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் நான் பிஸ்னஸை ஓப்பன் பண்ணேன். அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன், அந்த ஹதீஸை நான் நிறைவேற்றிட்டனால நான் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டேன். Which is, இது ரொம்ப டீப், இதை ரொம்ப ஆழமான கருத்து, இதை கொஞ்சம் கவனித்து கேளுங்க. அவங்க பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணது பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, அல்லாஹ் அஸ்ஸவஜலோட கட்டளையை நிறைவேற்றுறதுக்காக, கமாண்ட் ஆஃப் அல்லாஹ், அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் அவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, அவங்க வைண்ட் அப் பண்ணிட்டாங்க. ரிஸ்க் அளிப்பவன் அல்லாஹ் அஸ்ஸவஜல் தான், அவங்க தான் அர்-ரஸாக். ஸோ நம்மளோட கடமை வந்து அல்லாஹ்வோட கமாண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறது தான், அவங்க நமக்கு மேலே கொடுத்துருக்குற அந்த கடமைகளை ஃபுல்ஃபில் பண்ணுறது தான். ஸோ இந்த சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த பிஸ்னஸை ஓப்பன் பண்ணது அந்த கமாண்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீத் படி அவருக்கு ஜன்னத்தில் ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் வேணுங்கிறதுக்காக அவங்க ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணாங்க, ரொம்ப ஈஸி டீலிங் பண்ணாங்க, அந்த பிஸ்னஸை வைண்ட் அப் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ், என்ன லெவல் ஆஃப் ஈமான்! நம்மளால் அந்த மாதிரியெல்லாம் இமேஜின் பண்ணி பார்க்குறப்ப இப்படி எல்லாமா இருப்பாங்கன்னு தோணுதில்ல. அல்லாஹ் அஸ்ஸவஜல் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் மனசில் ரொம்ப டீப்பான ஈமான் தரட்டும் இன்ஷா அல்லாஹ்.